அடுத்ததாக ஒரு சகோதரர் கேட்குறாங்க, வீட்டு ஓனர் குடியிருப்பு வாசிகளிடம் ஸ்ட்ரிக்டாக நடந்து கொள்கிறார்கள். ஒரு சின்ன சத்தம் வந்தாலும் இதை செய்யாதீங்க அதை செய்யாதீங்க அப்படிங்கிறாங்க. குடியிருப்பு வாசிகளிடம் வந்து வீட்டிற்கு உறவினர்கள் வந்தாலும் அதிகமாக வரக்கூடாது என்ற கண்டிஷனை எல்லாம் போடுறாங்க. இதெல்லாம் சரியா? இது மார்க் அடிப்படையில் இதற்கான ஒரு நிலைப்பாடு என்ன அப்படிங்கிறத விளக்கமாக சொல்லுங்க அப்படிங்கிறத கேட்குறாங்க. இந்த வாடகை வீட்டில் குடியிருக்குதல் அப்படிங்கிறது அது ஒப்பந்தம். அந்த வாடகை வீட்டில் குடியிருப்பவர் அந்த வீட்டை யார் வாடகைக்கு விட்டாரோ அந்த இருவருக்குமான ஒப்பந்தம் தான் இந்த வாடகை வீட்டில் குடியிருக்குதல் அப்படிங்கிறது. நான் இந்த இடத்த இத்தனை மாசத்திற்கு இவ்வளவு தொகையில் நான் வாடகைக்கு விடுறேன் அப்படின்னு அந்த வீட்டின் உரிமையாளர் வாடகைக்கு விடுறாரு. ஓகே, இந்த தொகைக்கு நான் ஒப்புக்கொண்டு நான் உங்கள் வீட்டுக்கு நான் வாடகைக்கு வர்றேன் அப்படின்னு அவங்க என்ன செய்கிறாங்க, வாடகைக்கு வர்றாங்க. மாதம் அஞ்சாம் தேதிக்குள்ளே நீங்கள் வந்து வாடகையை தந்துடணும் இப்படின்னு பல ஒப்பந்தங்களின் கீழே தான் அது நிறைவேற்றப்பட்டு வாடகை குடியிருப்புகள் இருக்குது. இப்போ இங்கே என்ன கேட்குறாங்கன்னா, அந்த வாடகைக்கு விட்டவர் கண்டிஷன்களை கடுமையாக போடுறாங்களே, அதிகமாக சத்தம் போடாதீங்க, சின்ன சத்தம் வந்தால் கூட ஏன் சத்தம் வருதுன்னு கேட்குறாங்க. சின்ன சின்ன விஷயத்துக்கு கூட நம்மளை போட்டு குடஞ்சிக்கிட்டே இருக்கிறாங்க, கேள்வி கேட்டுக்கிட்டே இருக்கிறாங்க, தொந்தரவு பண்ணிக்கிட்டே இருக்கிறாங்க. வீட்டுக்கு உறவினர்கள் வந்தால் கூட அதிகமான உறவினர்கள் வந்துடக்கூடாதுங்கிற மாதிரி சொல்கிறாங்களே, இதெல்லாம் எப்படி, இதுக்கான ஒரு அறிவுறுத்தலை கொடுங்கிற அடிப்படையில் தான் உங்களுடைய கேள்விகள் அமைஞ்சிருக்கு. இப்போ வீட்டின் உரிமையாளர் முஸ்லீமாக இருக்கிறாரு, அவர் வாடகைக்கு விடுறாருன்னா அவங்களிடத்தில் ஒரு தெளிவு இருக்கணும். என்ன தெளிவு அப்படின்னு சொன்னால், ஒரு வீட்டில் வந்து நம்ம ஒருத்தவங்களை குடியிருக்க அனுமதி எடுக்கிறோம் அப்படின்னு சொன்னால் அங்கே சில யதார்த்தங்கள் இருக்கிறது, நடைமுறை சாத்தியமானவைகள்னு சிலது இருக்கிறது. யதார்த்தமாக எல்லார் வீட்டில் நடக்க தான் செய்யும். யதார்த்தமான நிலைக்கு மாற்றமாக இதை என்ன செய்ய முடியாது, நம்ம தடுக்க முடியாதுன்னு சில விஷயங்கள் இருக்குது. அதில் போயிட்டு வீட்டின் உரிமையாளர் இதை நீங்கள் செய்யணும், இதை செய்யக்கூடாது, இப்படி நடக்கணும், இப்படி நடக்கக்கூடாது அப்படிங்கிறது அந்த வீட்டில் குடியிருப்பவருக்கு சிரமத்தை கொடுக்கக்கூடியதாக அமைஞ்சிடும். அப்போ நம்ம ஒரு நிபந்தனையை இடுறோம், ஒரு விஷயத்தை சொல்கிறோம் அப்படின்னா அதை சொல்லக்கூடியவங்க நியாயமான முறையில் நீதமான முறையில் தான் அதை சொல்லணும். அது அல்லாஹ் குர்ஆன் நமக்கு சொல்லி காட்டுறான். பதினாறாவது அத்தியாயத்தில் தொண்ணூறாவது வசனத்தில் அல்லாஹ் சொல்லும் பொழுது, இன்னல்லாஹ யஅமுரு பில் அத்லி வல் இஹ்சான், அல்லாஹ் உங்களுக்கு நீதம் செலுத்துமாறும் நன்மையே செய்யுமாறும் ஆணையிடுகிறான். நீங்கள் நீதம் செலுத்தணும் அப்படிங்கிறத அல்லாஹ் என்ன செய்யறான், ஆணையிடுறான். அப்போ நம்ம நீதமாக தான் நடக்கணும். நாம நம்ம வீட்டில் பிள்ளைங்க இருந்தால் அவங்க சத்தம் போட்டால் அதை பொருட்படுத்த மாட்டோம். ஆனால் நம்ம வாடகைக்கு விட்டவர் வந்து நம்ம கண்ட்ரோலில் இருக்கணுங்கிறத காட்டுறதுக்காக வேண்டி அதெல்லாம் வந்து ஸ்ட்ரிக்ட் பண்ணுவோம்னு சொன்னால் அது ஒரு நீதமான ஒரு விஷயம் இல்லை. எது யதார்த்தமோ, எது நடைமுறையில் உள்ளதோ, எது வந்து பிறருக்கு பாதிப்பில்லாத வகையில் ஒரு இருக்கக்கூடிய விஷயம், அதெல்லாம் போயிட்டு நம்ம இதை செய்யுங்க இதை செய்யக்கூடாதுன்னு என்று சொல்லி வீட்டின் உரிமையாளர் வந்து கண்டிஷன் போடுதல் அப்படிங்கிறது மார்க் அடிப்படையில் அது வந்து சரியானது இல்லை. அப்படியாக இருப்பவர்கள் அதை திருத்தி கொள்ளணும் அப்படிங்கிறது தான் இதில் இருக்கக்கூடிய விஷயம். அதே நேரத்தில் சில விதிமுறைகள் போடுறாங்க. அந்த விதிமுறைகள் வந்து அவங்களுக்கு அது சரின்னு படுது அல்லது அதுதான் நமக்கு தேவைன்னு படுது என்று இருக்கும்னு சொன்னால் அந்த நிபந்தனைகளை வந்து அந்த வீட்டுக்கு போகக்கூடிய உரிமையாளர்கள் அதை பார்த்து அதை சரி பண்ணிக்கிட்டு நமக்கு அது ஒத்து வருமாங்கிறத பார்த்து முடிவு பண்ணி போகணும்.
சில இடங்கள்ல முஸ்லீம் அல்லாத வீட்டார் இருப்பாங்க, அவங்க வீட்டினுடைய உரிமையாளர் இருப்பாங்க. இப்போ அவங்கள்ட்ட போய் நீங்கள் நீதத்தை வந்து கடைபிடிங்க அப்படிங்கிற மார்க்க உபதேசங்கள்லாம் அவங்களுக்கு நம்ம சொல்லிட்டு இருக்க முடியாது. யார் இந்த நம்பிக்கையில் இருக்கிறாங்களோ, இஸ்லாமிய நெறிமுறைகளை ஏற்றிருக்கிறாங்களோ அவங்களுக்கு இந்த அறிவுறுத்தல்களை சொல்லி உங்களுடைய வாடகை குடியிருப்பு வாசிகள்கிட்ட நீங்கள் இந்த மாதிரி நீதமாக நடங்க, தேவையற்ற கட்டுப்பாடுகளை போடாதீங்க நம்ம அறிவுறுத்தலாம். அந்த அறிவுறுத்தல்கள் அவர்களுக்கு அவங்க எடுத்துக்கொள்ளும் பொழுது அது பயனளிப்பதாக இருக்கும். பிற மத நம்பிக்கை சார்ந்தவங்களா இருக்கிறாங்க, முஸ்லீம் அல்லாதவர்களா இருக்கிறாங்க, இப்போ அவங்கள்ட்ட போயிட்டு அல்லாஹ் இப்படி சொல்றான், நீங்கள் இப்படி நடங்க அப்படிங்கிற நம்ம அறிவுறுத்தல் முடியாது. இப்போ அது மாதிரியான நிலைகளில் நம்ம ஒரு வீட்டை போய் தேர்ந்தெடுத்து போறோம் அப்படின்னா அந்த உரிமையாளர் போடப்படக்கூடிய நிபந்தனைகள் எதுவோ எதுவாக இருந்தாலும் ஆரம்பத்திலே பேசி முடிவு பண்ணிடுறோம். என்ன செய்யணும் என்ன செய்யக்கூடாது அப்படிங்கிறத நீங்கள் முழு நிபந்தனையாக சொல்லிடுங்கிறத சொல்லி அது நமக்கு ஒத்து வருமா வராதா அப்படிங்கிறத பார்த்து நாம் அதை முடிவு பண்ணி என்ன செஞ்சுக்கலாம், போய் இருந்துக்கலாம். நாம் அப்படி நம்ம முடிவு பண்ணி அந்த ஒப்பந்தத்தை ஏற்று போகும்போது அந்த ஒப்பந்தத்தை கண்டிப்பாக நிறைவேற்ற வேண்டிய இடத்துல நாம இருக்கிறோம். அதான் அல்லாஹ் வந்து ஐந்தாவது அத்தியாயத்துல ஒன்னாவது வசனத்துல சொல்லி காட்டுறான், ஊஃபு பில் அஹ்து, நீங்க உங்களுடைய உடன்படிக்கைகளை நீங்க என்ன செய்யுங்க, நிறைவேற்றுங்க நல்லா சொல்றான். அப்ப இது ஒப்பந்தம் உடன்படிக்கை சார்ந்த ஒரு விஷயமா இருக்கு அப்படிங்கிறதுனால வீட்டின் உரிமையாளர் என்னென்ன நிபந்தனைகள் போடுவாரோ அதை ஆரம்பத்திலேயே போடணும். அதை நீங்க ஆரம்பத்திலேயே அதை போட சொல்லி நீங்க கேட்கணும். அது உங்களுக்கு ஒத்து வருமா வராதா, அல்லது ஏதாவது நம்ம காம்ப்ரமைஸ் பண்ணிக்கலாமா, அதுல ஏதாவது உங்களுக்கு மறுப்பு இருக்குன்னு சொன்னா அதை நீங்க உங்களுக்குள்ள பேசி முடிவு பண்ணி தான் அந்த ஒப்பந்தங்களை நிறைவேற்றி கொண்டோம் என்று சொன்னால் அந்த ஒப்பந்தத்தின்படி இரு சாராரும் செல்வது என்பது எந்த விதத்திலும் என்ன செய்யாது, இருவருக்கும் பாதிப்புடையதாக இருக்காது. எனவே இது ஒப்பந்தம் சார்ந்த விஷயமா இருக்கிறதுனால இந்த ஒப்பந்தத்துல முஸ்லிமான சகோதரர்கள் யார் இருப்பாங்கன்னா அவங்களுக்கு நம்ம அறிவுறுத்தும் பொழுது நீங்க நீதமா ஒப்பந்தங்களை வந்து போடுங்க, நியாயமான முறையில போடுங்க, தனக்கு விரும்பியதே தன் சகோதரருக்கு விரும்பணும்னு அல்லாஹ்வுடைய தூதர் அவங்க சொல்றாங்க. இப்ப நாம நம்ம ஒரு வீட்டுல போய் இருந்தா எப்படி இருக்கணும், நமக்கான சௌகரியங்கள் எப்படி இருக்கணும், நமக்கான வசதிகள் எப்படி இருக்கணும், நமக்கான உரிமைகள் எப்படி இருக்கணும், நமக்கான தனி உரிமைகள் எப்படி இருக்கணும் நம்ம விரும்புவோமோ அது மாதிரி தான் நம்ம வீட்டுல குடியிருப்பவருக்கு நம்ம கொடுக்கணும் அப்படிங்கிற எண்ணத்தோடு நீங்க கொடுங்க அறிவுறுத்தல் கொடுக்கலாம். பொதுவான பிற மத நம்பிக்கைகள் இருக்கக்கூடிய மக்களாக இருக்கிறாங்க பொழுது நாம தான் நம்முடைய அந்த வீட்டில் குடியிருக்க போகும் பொழுது அதற்கான நிபந்தனைகளை நம்ம கேட்டு தெளிவு பெற்றுக்கொண்டு ஒப்பந்தங்களை போட்டுக்கொண்டு அதற்கேற்ப நம்முடைய நடைமுறைகளை அமைத்துக் கொள்ளணும். இதே இதுக்கான பதிலாக இந்த சகோதரருக்கு சொல்லிக்கிறேன்.
الله أكبر الله أكبر.